உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய வடபகுதியில் எதிர்வருகின்ற திங்கட்கிழமை கர்த்தால் கொண்டாடுவதற்கான முயற்சிகளில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறைகூவல் விடுத்திருந்தது. இந்த அறைகூவலை யார் விடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய செயலாளர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் தான் ஊடக ஊடக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஊடக பரப்புரை செயலாளர் சொல்லப்படுகிறது, தெரியவில்லை. ஆனால் சுமந்திரன் இந்த அறைகூவலை வந்து ஏற்கனவே விடுத்திருந்தார். இது சம்பந்தமாக ஏற்கனவே இன்று, அதாவது வந்து பதினைந்தாம் திகதி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அன்று, இந்த அறைகூவல் அன்று வந்து நாங்கள் நிச்சயமாக கர்த்தாலில் வந்து ஈடுபட வேணும் தமிழர் தாயகம் எங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக நல்லூர் கோயில், அதே மாதிரி மடுமாதா கோயில், இந்த ரெண்டு கோயில்களினுடைய திருவிழாக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதனால் வந்து உடனடியாக இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதியினுடைய வர்த்தக சங்கம் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தது. அதாவது என்னென்னு சொன்னால், நாங்கள் வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு பிறகு வந்து முஸ்லீம்கள் அவங்களுடைய கடைகள் மூடி இருக்கின்ற பொழுது எங்களுக்கு அப்போ தான் நாங்கள் வியாபாரம் நடக்கும், இந்த நேரத்தில் கடைகள் சொல்கின்ற கடைகளை பூட்டு அப்படின்னு சொல்லி கர்த்தால் செய்ய சொல்லி சொல்வது அப்படின்னு சொல்வது அது ஒரு முட்டாள்தனமான செயல் அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து வர்த்தகர்கள் வந்து சொன்னதாக ஊடகங்களில் செய்திகளை காணக்கூடியிருந்தது. இதுக்கப்புறமாக இந்த கர்த்தால் அப்படின்றது வந்து எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படுவதாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி சுமந்திரன் அவர்களால் வந்து சொல்லப்பட்ட விஷயம். இது வந்து இப்போ பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வர ஷேர் பண்ணுங்கள். திங்கட்கிழமை கர்த்தால் இடம்பெறுமா இல்லையா அப்படின்றது பலருக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து கிழக்கு மாகாணத்தினுடைய ஒரு சில தமிழர் பிரதேசத்தினுடைய கடைகளை பூட்டுவதற்கு அங்கே இருப்பவர்கள் வந்து ஆதரவு கொடுப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த திங்கட்கிழமை கர்த்தால் அப்படின்றது வந்து நிச்சயமாக தாங்கள் கடை பூட்டி ஆதரவு கொடுப்போம் அல்லது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வர்த்தக சங்கம், அது மட்டும் இல்லாமல் மாநகர சபையினுடைய தவிசாளர் அவர்கள் வந்து அறைகூவல் விடுத்திருக்கின்ற விஷயம் வந்து ஊடகங்களில் பேசப்படுகின்றது. ஆனால் இதனை கடந்து வவுனியாவினுடைய மக்கள் அல்லது வவுனியாவினுடைய வர்த்தக சங்கம் வந்து சொல்லியிருக்கிறது, நாங்கள் இதை வந்து நாங்கள் கொண்டாட போவதில்லை. ஏன்னு சொன்னால் இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து அதாவது வந்து எங்களுடைய வியாபாரத்திலேயோ அல்லது இதை விற்பனையை வந்து தடை செய்கின்ற வகையில் வந்து இதனை நாங்கள் செய்ய போவதில்லை, இந்த கர்த்தாலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக கிளிநொச்சியினுடைய வர்த்தக சங்கம் சொல்லியிருக்கிறது என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு எங்களை கூப்பிட்டு கதைக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஓம் என்று சொல்லி நாங்கள் சும்மா சொல்லியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் கடையை பூட்டுவதற்கான எந்த விதமான அறிகுறிகளும் இல்லை, நாங்கள் கடைகள் பூட்ட மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறது. ஆனால் வர்த்தக சங்கத்தினுடைய அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது நாங்கள் எதிர்வருகின்ற திங்கட்கிழமை ஒட்டி சுட்டானில் இறந்த அந்த சகோதரனுக்காக நாங்கள் வந்து கர்த்தால் செய்வோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருந்தாலும், ஆனால் வர்த்தகர்கள் வந்து அதனை ஏற்றுக்கொள்வதாகவோ அல்லது அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் வந்து களமிறங்க போவதாகவோ சொல்லவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இந்த அறைகூவலுக்கு வந்து நாங்கள் ஆதரவு தரப்போவதில்லை அப்படின்ற ஒரு கரு கருத்தும் வந்து ஊடகங்களில் பகிர்ற விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட இந்த கர்த்தால் அப்படின்றது வந்து ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த இறந்த இளைஞன் சம்பந்தமாக யார் அதனை செய்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த இராணுவத்தினரை வந்து கைது செய்து விட்டார்கள். இதனால் வந்து இதுக்கான ஆதரவை கொடுக்க வேண்டிய அவசியமோ, இதுக்கு கர்த்தால் கொண்ட கொண்டாட வேண்டிய அவசியமோ, கர்த்தால் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து இங்கே பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட இளைஞனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் கர்த்தால் செய்கிறோம். குறிப்பிட்ட இளைஞனுக்கு யார் அவரை துன்புறுத்தினார்கள் அல்லது எதனால் அவர் மரணம் ஏற்பட்டது அப்படின்ற விஷயம் வந்து தெரிந்து அவரை கைது செய்திருக்கிறார், இராணுவத்தினரை கைது செய்திருக்கிறார். அதனால் நாங்கள் இதுக்கான கர்த்தாலை கொண்டாட தேவையில்லை அப்படின்ற ஒரு கருத்தும் இங்கே வந்து நிலவுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க சொன்னால், இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் குடும்ப உறவுகள் குறிப்பிட்ட இளைஞர் இராணுவத்தினரால் துன்புறுத்தப்பட்டு இறந்தார் அப்படின்னு சொல்லி குடும்ப உறவினர்கள் சொன்னாலும், அதனை கடந்து இந்த குடும்ப உறவினர்களை கடந்து இராணுவம் அல்லது போலீசார் வந்து ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால், இதுக்கும் இராணுவத்தினரால் அடிக்கப்பட்டதற்கான எந்த காயங்களும் உடலில் இல்லை அப்படின்னு சொல்லியும், மருத்துவ அறிக்கைகள் வந்து என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், இங்கே வந்து குறிப்பிட்ட அந்த இளைஞனுடைய உடலத்தில் வந்து எந்த விதமான அடிகாயங்களும் எதுவுமே இல்லை, அவர் ஏற்கனவே போதைக்கு அடிமையாகி தண்ணீரில் மூழ்கி இறந்தார் அப்படின்னு சொல்லியும் ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்படுறது. இந்த விஷயத்தை ஒரு சில வர்த்தகர்களும் இதனைத்தான் பயந்து கொள்கிறார்கள். அதாவது வந்து குறிப்பிட்ட இளைஞர் வந்து உண்மையில் அவர் வந்து ஏதாவது ஒரு மக்களுக்கு நல்லா செய்ய வேண்டி அவர் இறந்திருந்தால் பரவாயில்லை, அவர் இறந்த விஷயம் வந்து தங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக இறந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மது போதை, மது பிரச்சனை, ஆயிரம் ரூபாய் இராணுவத்தினர் கொடுத்திருந்தால் அவர் மது வாங்கி கொடுக்கறதுக்கான தேவைகளில் ஈடுபட்டிருந்தால் அவர் அதனை வேண்டி கொடுத்திருக்கலாம். வேறு இதனை இப்படி செய்தார் அல்லது வந்து அவர் ஏமாற்றியதன் விளைவாக இந்த விளைவுகள் நடந்தது, இவர் மதுவுக்கு அடிமையாக இருந்தார், அது மட்டுமில்லாமல் இவருடைய சொந்த இடம் யாழ்ப்பாணமாக இருக்கிறது, இவர் இங்கே வியாபார நோக்கத்தில் தான் இருந்தார். இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த குறிப்பிட்ட இளைஞர் மீது சுமத்தப்பட்டாலும் இறந்த இளைஞரை மீட்டு கொண்டு வர முடியாது என்று சொன்னால், ஏழு மாத குழந்தையினுடைய தந்தையாக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் ஒரு உயிர் போயிருக்கிறார், அந்த உயிரை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எல்லாருக்கும் இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் மக்களால் பார்க்கப்படுற விஷயம்தான். அதாவது சுமந்திரன் அவர்கள் இந்த அறைகூவலை விடுத்திருந்தாலும் சுமந்திரன் அவர்கள் இராணுவத்தினர் பின்னால் நின்று கொண்டு இந்த அறைகூவலை விடுத்துகிறார். அல்லது அவருக்கு வந்து இங்கே இலங்கையில் இருக்கின்ற இன்று இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்படாத எஸ்டிஎஃப், அதாவது இராணுவ பாதுகாப்போ அல்லது போலீஸ் பாதுகாப்போ அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு எதுக்கான காரணங்கள் என்ன? இதுக்கு பல் பின்னாடி பல்வேறுபட்ட சந்தேகங்கள் அல்ல பல்வேறுபட்ட அவருக்கான ஆதரவுகள் வேறு வழிகளில் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் மக்களிடையே வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதில் இன்னும் பார்க்க போனால் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து இப்போ தமிழ் மக்கள் ஆதரவை வந்து குறைத்து கொண்டு வந்து விட்டார்கள். என்று சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற பாராளுமன்றம் அல்ல ப ஆதரவாளர்கள், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்தவர்கள் எல்லாருமே வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருக்குது. இப்போ ஏற்கனவே ஸ்ரீதரன் எம்பி ஸ்ரீதரன் அவர்களை வந்து எப்படியாவது இதிலிருந்து நீக்க வேண்டும், கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், அல்லது வந்து அவரை பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து நீக்கிவிட்டால் இந்த இடத்துக்கு வந்து சுமந்திரன் வருவார் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து அவருக்கான எம்பி ஸ்ரீதரன் அவர்களை வந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் வந்து மிக தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சமாளித்து கொண்டு எப்படியாவது இந்த விஷயங்கள்ல இருந்து தான் நழுவி மக்களுக்காக ஏதாவது செய்திடுவேனோ அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஸ்ரீதரன் அவர்கள் மீதும் கூட மக்கள் வந்து இன்னொரு பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள். என்னன்னு சொன்னால் அவருக்கு வந்து இந்த சொத்து குவிப்பு வழக்குகள் எல்லாமே வந்து அண்மையில் இலங்கை அரசில் அல்லது வந்து எங்களுடைய சிஐடியினரால், அதாவது வந்து குற்ற புலனாய்வு பிரிவினரால் வந்து அவருக்கு வந்து அழைப்பு விட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக எல்லாமே வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த நேரத்தில் பேசுபொருளாக இருந்தாலும் ஆனால் மக்களினுடைய ஆதரவு இந்த கர்த்தாலுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்ற விஷயங்களின் அடிப்படையில் அல்லது ஊடகங்களில் பகிரப்படுகின்ற விஷயங்களின் அடிப்படையில் அல்லது இந்த செய்தி தாள்களில் பகிரப்படுகின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து இதற்கான ஆதரவு சரியான குறைவாக இருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் வந்து சுமந்திரன் அவர்கள் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக உருவாகி இருக்கிறார். இந்த மக்களுக்காக தான் எல்லாம் செய்கிறேன், மக்களுக்காக தான் தான் கஷ்டப்படுகிறேன், தான் தான் மக்களினுடைய பிரதிநிதி, தான் தான் மக்களுடைய அடுத்த தலைவர் அப்படின்ற நோக்கத்தில் வந்து அவர் தொடர்ச்சியாக பயணிக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து மக்களிடையே இப்போ வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே நான் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்கிறேன் என்பது போல் அவர் செயற்படுகிறார் அப்படின்றதை வந்து அவருடைய ஒரு சில நடவடிக்கைகளில் வந்து பார்க்கக்கூடிய இருப்பதாகவும் மக்கள் கருத்துகிறார்கள். ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் சுமந்திரன் கடந்து வந்த பாதை, அது மட்டும் இல்லாமல் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டது. இங்கே தாயகத்திலும் சரி, புலத்திலும் சரி, வெளிநாடுகளிலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவருக்கான ஆதரவு அப்படின்றது வந்து சரியான குறைவாக இருந்தாலும் அவர் தன்னால் முடிஞ்ச வரை இந்த செம்மணி விஷயத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர் தொடர்ச்சியாக முன் வச்சு கொண்டிருக்கிறார். மக்களுடைய ஆதரவை தான் திரட்டுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் மக்களுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து நலி என்ன சொல்றது ஒரு கைகால் உடைந்து போய் அங்கவீனமாக இருக்கின்ற ஒரு கட்சியாக இருப்பதும் வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்ன சொன்னால் தலைவராக இருந்த ஸ்ரீதரனை தூக்கி எறிந்து விட்டு சி வி கே சிவஞானம் தான் பதில் தலைவர் என்று நிற்கிறார். ஏற்கனவே இருந்த சம்பந்தன் ஐயாக்கள் அவர்கள் எல்லாருமே வந்து அவர்களுக்கு சம்பந்தன் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்த மரியாதை என்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் இதில் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச பொதுவான விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவு குறைந்து விட்டது. ஒரு காலகட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நல்ல விஷயத்தை சொன்னால், இப்படி ஒரு விஷயத்தை அறவுகோல் விட்டால் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு கொடுப்பதற்கு மக்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் இன்று எல்லாமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பொறுத்திருப்போம், இன்னும் ஒன்று ரெண்டு நாட்கள் இருக்கிறது. உண்மையில் வந்து இந்த கர்த்தால் நடக்குமா? இந்த குறிப்பிட்ட இறந்த இளைஞனுக்காக நீதி கோரி மக்கள் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் செய்வார்களா? அல்லது வந்து இந்த கர்த்தாலில் வந்து பயணிப்பார்களா? கருத்த கொடி பறக்க விடுவார்களா? அப்படின்றது எல்லாமே நாங்கள் பொறுமையாக பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்போடு கடந்து சொல்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்றத இன்னும் ஒரு சில நாட்களில் தெரியும். நான் இன்னும் ரெண்டு நாட்கள் இருக்கிறதான திங்கட்கிழமை. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், திங்கட்கிழமை பாடசாலைகள் எல்லாமே ஆரம்பமாகிறது. அதனால் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நல்லூர் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. நல்லூர் திருவிழாவை மாற்றி நாங்கள் வந்து கர்த்தால் செய்ய முடியாது, அல்லது நல்லூர் திருவிழாவை நிப்பாட்டி கர்த்தால் செய்ய முடியாது அப்படின்ற பிரச்சனையும் இங்கே இருக்கிறது. அதை விட ஒரு சில முஸ்லீம் அமைப்புகள் இதுக்கு ஆதரவு தருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இது நான் ஏற்கனவே பயந்துருக்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கின்ற பொழுது என்ன நடக்கிறது அப்படின்றத இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுமையாக இருந்து பார்ப்போம். கர்த்தால் நடக்குதா இல்லையா அப்படின்றதுக்கு இன்னும் ரெண்டு நாட்கள் இருக்கிறது. பொறுமையோடு பயணிப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.